புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
இதற்கான தேர்தல் அறிக்கை முன்னோடி பார்வையாக, தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய முன்னோடி பார்வையாக அது காப்பி கொடுத்துருங்க. அனைவருக்கும் கல்வி, மின்சாரம், அரிசி, கேஸ் சிலிண்டர், மருத்துவம் இவையெல்லாம் கட்டணம் இல்லாமல் இந்தியா முழுவதும் எல்லா மக்களுக்கும் வழங்குவது தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் முன்வைக்கக்கூடிய முதல் கருத்து. அடுத்ததாக ஊழல்வாதிகளுக்கு உடனடி சிறை, சிறை சொத்துக்கள், அந்த ஊழல்வாதிகளுடைய சொத்துக்கள் பறிமுதல், அந்த ஊழலை ஊழ வேரோடு ஒழிப்பது என்பதை பற்றிய ஒரு பார்வையும் இந்த தேர்தலை நாங்கள் முன்வைக்கிறோம். வேலை வாய்ப்பை பெருக்கி வறுமையை ஒழித்தல், மாநில மக்களுக்கே வேலை, தேசிய இனங்களின் கூட்டாட்சி, தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுத்தல், விவசாயிகளின் வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தை பாதிக்காத வளர்ச்சி, புதிய அரசியல் சாசன சட்டத்தை இயற்றுதல். இதுதான் எங்களுடைய அடிப்படை. இந்த நோக்கத்தினுடைய அடிப்படையில தான் எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலானது இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் கல்வி, மின்சாரம், அரிசி, கேஸ் சிலிண்டர், மருத்துவம் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்று கருதுகிறோம். அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாட்டிலே மக்களினுடைய விருப்பம் என்பது, ஆசைகள் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அப்பதான் வந்து ஒரு நிலையான, நிம்மதியான, அமைதியான ஒரு ஆட்சி முறை ஏற்படும். அவர்களுடைய ஆசைகள், தேவைகள் முதலில் முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும். பொதுவாகவே வந்து இந்த இந்திய மக்களினுடைய தேவைகள், ஆசைகள் என்பது வந்து இந்த இன்றியமையாத தேவைகளின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தேர்தலில் என்பது வாக்குக்கு கூட பணம் செலுத்தக்கூடிய ஒரு முறை ஏற்படுகிறது. லஞ்ச லாவண்யம் அதிகமாக பெறுகிறது. இவற்றிற்கெல்லாம் சாதாரண மக்களினுடைய அந்த தேவைகளை முன்வைத்து தான் நடக்குது. அதனாலதான் நிறைய பேர் இலவசங்கள் அது இதுன்னு அறிவித்து அதன் மூலம் ஏமாற்றி ஆட்சி ஆட்சிக்கு வந்து அவர்கள் செய்கிறார்கள். எனவே இந்த சாதாரண மக்களினுடைய சாதாரண தேவைகளை அரசை அளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமானது. குறிப்பாக கல்வி, மின்சாரம், அரிசி, கேஸ் சிலிண்டர், மருத்துவம் இதில் ஏறக்குறைய பெரும்பாலானவற்றை இப்போ செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது தவறு கிடையாது. அரிசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு கூடிய மத்திய அரசு ஏறக்குறைய வந்து எண்பது கோடி பேருக்கு தர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எண்பது கோடி பேருக்கு அவர்கள் தருவதாக சொல்கிறார்கள். நாங்கள் சொல்றோம் எல்லாருக்குமே கொடுங்க என்று சொல்றோம். தமிழ்நாட்டில் முப்பது கிலோ அரிசி தருகிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்ப அட்டைகளுக்கு தருகிறார்கள். மொத்தம் இருக்கிறது ரெண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்ப அட்டை தான் இருக்கு. அப்ப ரெண்டு கோடி முப்பது லட்சம் குடும்ப அட்டைகளுக்கும் கொடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி மருத்துவம் ஏறக்குறைய இந்தியாவில், அமெரிக்கா மாதிரி இந்தியாவில் வந்து மருத்துவம் வந்து இருக்கிறது. ஆனால் முழுமையாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி கல்வி, மின்சாரம் இவையெல்லாம் வந்து முழுமையாக இது இலவசமாக்கப்பட வேண்டும். அதற்கான சில பேர் கூட கேள்வி கேட்கலாம், இதற்கான நிதி ஆதாரங்கள் போதுமான அளவு இருக்கிறதா, இதெல்லாம் எங்கே பண்ண போறீங்கன்னா? அதான் நான் குறிப்பாக சொன்னேன் உங்களுக்கு. இப்போ மத்திய அரசுல வந்து எண்பது கோடி பேருக்கு நாங்கள் வந்து அரிசி தரோம்னு சொல்றாங்க. அது எண்பது கோடி பேருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பதினோரு லட்சம் கோடி தான் ஆகுது. பதினோரு லட்சம் கோடி ஆகுது. நீங்க நூற்றி முப்பது கோடிக்கு கொடுத்தாலும் கூட அதிகபட்சமா ஐந்து ஆண்டுகளுக்கு பதினைஞ்சு லட்சம் கோடி தான் ஆகும். அதனால வந்து நிதி வந்து ஒரு பொருட்டே கிடையாது இவை அத்தனையும் செய்வதற்கு என்ற அடிப்படையை நாங்கள் முதலில் வைக்க விரும்புகிறோம். இதே மாதிரி கேள்வி சத்துணவு திட்டத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதே கேள்வியை அதிகாரிகள் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களிடம் எழுப்பினார்கள். இல்லை இல்லை, நீங்கள் செய்தால் ஆக வேண்டும் என்று செய்தார்கள். எனவே நிதி ஒரு தடை கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். இந்த ஊழல்வாதிகளுக்கு உடனடி சிறை இதை சொல்றோம், ஊழல் சொத்துக்கள் பறிமுதல். இன்னும் பார்த்தீங்கன்னா கடந்த லோக்பால் வந்துச்சு, லோக் ஆயுக்தா எல்லாமே சரியாக செயல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசும் செய்யல, மாநில அரசும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அது மட்டுமின்றி வழக்குகள் போடுகிறார்கள், வழக்குகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஊழல்வாதிகள் தண்டனை என்பது குறைந்து கொண்டே செல்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். இதற்கு முறையான அளவில் வந்து சட்ட திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். அந்த திருத்தப்பட்ட அந்த சட்டங்களின் அடிப்படையில் உடனடி நடவடிக்கை தேவை. அப்படி செய்தால்தான் இந்த நாட்டில் ஊழல் குறையும், கொள்ளையடிக்க லஞ்ச லாவணியத்தில் ஈடுபடுகிறவர்களுடைய எண்ணிக்கை குறையும். எனவே முழுமையாக ஊழல் தொடர்பான லஞ்ச லாவணியம் தொடர்பான அந்த சட்டங்கள் எல்லாம் முழுமையாக மாற்றப்பட்டு ஊழல்வாதிகள் உடனடியாக சிறைக்கு செல்வதற்கு, அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி செய்திடும். அடுத்ததாக இந்த தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுத்தல், இது முக்கியமான ஒன்று. தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுக்கல் என்பது இன்றைக்கு கச்சத்தீவு பிரச்சனை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தமிழகத்தில் எப்படி ஏமாற்றப்பட்டோம் என்று இப்பொழுது வந்து சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சியும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழக மக்களை எப்படி ஏமாற்றினார்கள் என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட என்ன சொல்கிறார்கள் என்றால், பாரதிய ஜனதா நாங்கள் கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்று சொல்லவில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தலைவர் அண்ணாமலை கூட என்ன சொல்கிறார் என்றால், இது இரண்டு அரசும் பேசி தீர்த்து சுமூகமான தீர்ப்பு தீர்க்க தீர்வு ஏற்படும் என்று சொல்கிறாரே தவிர, கச்சத்தீவை மீட்போம், இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களை மோசடி செய்து வஞ்சித்து அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் செய்ததை நாங்கள் நிறுத்தி மீண்டும் கச்சத்தீவை பெற்றுவோம், கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் என்று பாரதிய ஜனதா கட்சியும் சொல்லவில்லை. இன்றைக்கு இந்த பிரச்சனையை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லவில்லை. இது முற்றிலுமாக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி பாராளுமன்றத்திற்கு வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் உறுதியாக இந்த கச்சத்தீவு உள்ளிட்ட அந்த பிரச்சனைகளில் தமிழர்களுக்கான உண்மையான ஒரு தீர்வு கிடைப்பதற்கான முயற்சியை நாங்கள் உறுதியாக செய்வோம். கச்சத்தீவை மீண்டும் பெறுவதற்கான சட்டபூர்வமான போராட்டம் என்பது இன்றைக்கு மத்திய அரசு சொல்கிறது, சட்டபூர்வமான போராட்டம் இருக்கிறது, நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நீதிமன்ற வழக்குக்கும் அரசியல் சாசன சட்டத்துக்கு புறம்பாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு எந்த தொடர்பு கிடையாது. மத்திய அரசு நினைத்தால் செய்யலாம். அதை செய்வதற்கான முயற்சியை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதனுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், தேர்ந்தெடுக்கப்பட்டால் கச்சத்தீவை அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து நாங்கள் பெறுவோம் என்று சொல்லவில்லை.